அன்பாலே அழகாகும் வீடு.
வேலை இருக்கு, ஆனா வேலைக்கு ஆளுங்க மட்டும் இல்லையே. பாவம் கந்தசாமி அண்ணனும் பாண்டி அண்ணனும் தனியா வேலை பார்த்துட்டு இருக்காங்களே.
எங்க விழுந்துச்சுன்னே தெரியல. ரொம்ப பயமா இருக்கு. அம்மாக்கு தெரிஞ்ச பிச்சிருவாளே. புலம்பாம தேடிட்டி. நம்மளும் காலையிலேருந்து ஒரு இடம் விடாம தேடிட்டு இருக்கோம், எங்கேயும் கிடைக்கல. இல்லை கங்கா, என்னல என் செயினை இங்கே வேலை பார்க்குற வகை யாராவது எடுத்திருப்பாங்களோ? எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல. தங்க செயினில் தங்கம் எம்பிட்டு விலை விற்கிது தெரியுமா? கொஞ்சம் கூட கூறு இல்லாமல் அதை தொலைச்சிட்டு வந்து நிற்கிற. இன்னைக்கு எப்படியும் அம்மாவை சமாளிச்சிட்டேன். நாளைக்கு உன் கழுத்தை பார்த்தானா நீ என்ன சொல்லுவ? இல்லை, நீ தானே எனக்கு அக்கா, நீ தானே என்னை காப்பாற்றணும். இதை மட்டும் வியாக்கியானமாக பேசு. சரி வா, வேற எங்கேயாச்சும் போய் தேடுவோம்.
ம், அன்னைக்கு நம்ம கிட்ட வம்பு பண்ணுச்சு அந்த பொண்ணு தானே அது? ஆனா கூட இன்னொரு பொண்ணு இருக்கு, பார்க்க அவ்வளோ மாதிரி இருக்கு. ரெண்டு பேர்த்துல யார் நம்ம கிட்ட அன்னைக்கு வம்பு பண்ணது? ஹலோ வாயாடி. அன்னைக்கு அந்த பிள்ளை பேர் என்ன சொல்லுச்சு? ஆ, Ganga. Excuse me miss Ganga.
அட நம்ம டிசிபி சாரு. யார்ல அவங்க உன் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க? அவங்க நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்க டிசிபி சார். அது மட்டும் இல்லை, இந்த தென்னந்தோப்பு மாந்தோப்புக்கெல்லாம் மூணாவது ஓனர் அவர் தான். வடிவம்மாவோட மூணாவது பையன். டிசிபினா போலீஸ் தானே கங்கா? ஆமால பக்கி, போலீஸ் தான். சரி வா, கூப்பிட்றாங்க, நம்ம போவோம். போலீஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு பயம், நான்லாம் வரல, நீ போ. அட வாழ, போலீஸ்னா உன்னை கடிச்சா திங்க போறாங்க. அவங்க கிட்ட உன் செயினை காணும்னு சொல்லுவோம். அவங்க வேலை பார்க்குறவங்க கிட்ட கேட்டு உன் செயினை கண்டுபிடிச்சி கொடுக்கலாம்ல.
Excuse me miss Ganga.
ஐயோ, அவங்க வாட்டுக்கு கூப்பிட்டுட்டே இருக்காங்க, வா போவோம். ஆ அந்த வரேன் சார். வாழ பக்கி போகலாம். எனக்கு பயமா இருக்கு, நானும் வரல. இல்லை கௌரி வாழ. இந்த கங்கா ஏன் இப்படி பண்றாளோ? என்ன சார், போலீஸ்காருக்கு எப்பயும் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை இருக்காதா? எப்போ பாரு தென்னந்தோப்பில் தான் இருக்கீங்க. அது சரி, இது உங்கள் தோப்பு, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வருவீங்க போவீங்க, அதை கேட்க நாங்கள் யார்?
நான் வர்றது போறது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா?
ஆமாம் போலீஸ்கார், நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை பிறவிங்க.
இதுல யார் அக்கா யார் தங்கச்சி?
வேற யாரு, நான் தான் அவளுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்தேன், அதனால நான் அவளுக்கு அக்கா.
ஆமா, அவங்க பேர் என்னது?
அவ பேரு கௌரி.
நீங்க படபடபடன்னு பேசுறீங்க, அவங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க.
போலீஸ்கார், நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. என் தங்கச்சி அப்படி கிடையாது, ரொம்ப ஷை டைப்பு. அது மட்டும் இல்லை, ரொம்ப பயந்த சுபாவம். நீங்கள் போலீஸ்காரங்கன்னு அவகிட்ட சொன்னேன், அதான் பயந்து ஓரமாக நிற்கிறா.
Excuse me miss Gowri.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஏன் போலீஸ்னா பார்த்தா உங்களுக்கு பயமா? நாங்கள் என்ன அப்படி உங்களை பண்ணிட போகிறோம்? போலீஸ்காரங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டாக பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் தைரியமாக எங்ககிட்ட பேசினாதானே உங்கள் குறைகள்லாம் எங்ககிட்ட சொல்ல முடியும். உங்கள் அக்கா கங்காவை பாருங்க, எம்பிட்டு தைரியமாக பேசுகிறாங்க. பொண்ணுங்கன்னா இப்படிதான் தைரியமாக பேசணும். உங்கள் அக்காவை பார்த்து கற்றுக்கோங்க. என்ன நான் சொல்றது சரிதானே கங்கா?
போலீஸ்காரவங்க நீங்கள் சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு பேர் வேலையை பார்க்காம என்னத்தை தீவிரமாக தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அதுவா போலீஸ்கார், என் தங்கச்சியோட செயின் காணும். நேற்று வேலை பார்க்கும்போது கீழே விழுந்துருச்சு போல். அதான் காலையிலேருந்து நானும் அவளும் தேடிட்டு இருக்கோம், எங்கேயும் காணலை.
ஹாய்டா அண்ணா.
வா அர்ஜுனு.
நீ ஸ்டேஷன் போலையா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
பெரிய அண்ணே சாப்பிட்டுட்டு இருந்தாக, அதான் தென்னந்தோப்பு வரைக்கும் கொஞ்ச நேரம் போய் நில்லுடா, நான் வந்துடுறேன்னு சொன்னாக. இன்பானே பையனை பார்க்க போயிருக்காக.
ஆமா, நீ யூனிஃபார்ம் போடலையா?
இல்லடா அர்ஜுனு, இந்த ஊர்ல கத்திக்குமார்னு ஒருத்தன் இருக்கான். அவனை வாட்ச் பண்றதுக்கு மஃப்டியில போலான்னு இருக்கேன். அவனுக்கு என்னை தெரியும், ஆனா அவன்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு என்னை தெரியாது. அதான் மஃப்டியில போய் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு பார்க்கணும். ஃப்ராடு தனம் நிறைய பண்ணி வச்சிருக்காங்கடா அவன்.
ம், சரி சரி. அதான் பார்த்தேன், என்னடா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இங்கெல்லாம் தெரியுதேன்னு.
நான் எங்க தெரியறது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, அந்த நிற்கிற ஆள்களை ட்வின் சிஸ்டர்ஸ், அதில் ஒரு பொண்ணோட செயின் என்கிட்ட இருக்கு, அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா? அந்த செயின் உன்கிட்ட தான் இருக்கா? அதை தான் தேடிட்டு இருக்காங்க இவங்க.
என்ன போலீஸ்கார், அண்ணன் தம்பியை ரொம்ப தீவிரமாக பேசிகிட்டு இருக்கீங்க. சரி, நாங்கள் அந்த பக்கமாக போய் எங்கள் செயினை தேடுறோம், நீங்கள் பேசுங்க. ஓ, என் தங்கச்சி செயினை திருடின திருடன் இவன் தானா? அப்போ போலீஸும் திருடனும் ஒரே வீட்டில் இருக்கீங்க. ம், சரித்தேன்.
ஏய், என்ன
வாய் உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நீ வாட்டுக்கு பேசிட்டு இருக்க?
என்னடா, அப்படி தான் பேசுவேன்.
செல்லைய திருப்பிடுவேன் பார்த்துக்கோ.
செயின் எடுக்கிற மாதிரி எடுத்து அதை கொடுக்குற மாதிரி கொடுக்க வந்து என் தங்கச்சிக்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறியா? என் தங்கச்சியை லவ் பண்ணுறியோ?
ஏய், மைண்ட் your words.
இங்கிலீஷில் பேசினா நீ பெரிய அப்பாட்டகரா?
பார்த்துருக்கேன்டா, உன்னை மாதிரி ஆளுங்களே நிறைய பேர் பார்த்துருக்கேன். பொம்பளை பிள்ளைங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது, அந்த பிள்ளைங்க எதையாவது மிஸ் பண்ணிட்டா அதை எடுத்து வச்சுக்க வேண்டியது, அந்த பிள்ளைங்களை தேட விட்டுட்டு இவர் கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரி அந்த பிள்ளைங்க கிட்ட பேச வேண்டியது, அந்த பிள்ளைங்க கிட்ட ஆசை வார்த்தை காட்டி அந்த பிள்ளைங்களை ஏமாற்ற வேண்டியது. அதானடா உங்கள் வேலை. ஏய் கங்கா, என்ன பேசுகிறல?
மிஸ் கங்கா, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
சார், நீங்கள் பார்க்க எவ்வளோ டீசெண்டாக நடந்துக்கிறீங்க, ஆனால் உங்கள் தம்பி அப்படி இல்லை சார். நானும் ஆரம்பத்துலேருந்தே அவனை பார்த்துட்டு தான் இருக்கேன். அவன் என் தங்கச்சி பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான் சார்.
டேய் அண்ணா, அவகிட்ட சொல்லி வை, பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், செல்லையை திருப்பிடுவேன்.
ஏய், அர்ஜுன் இரு இரு, நம்ம பொறுமையா பேசிக்கலாம். இரு ஒரு நிமிஷம் இரு.
என்ன என்ன பொறுமையா பேசிக்கலாம்னு சொல்ற நீ? நேற்று அந்த பிள்ளை வேகமா ஓடி வந்து என் மேல விழுந்துச்சு. அப்படி விழுகும் போது என்னோட டிஷர்ட்ல அவ செயின் மாட்டிக்கிச்சு. நேற்று டிஷர்ட்டை கலட்டும் போது தான் பார்த்தேன் அவளோட செயின் என்கிட்ட இருக்குன்னு. சரி காலையில எந்திரிச்சு போய் கொடுக்கலான்னு கொண்டு வந்தா இந்த பிள்ளை என்னென்னமோ பேசுது. என்னைய பார்த்தா திருட மாதிரியா தெரியுது. நீயும் கேட்டுட்டு அமைதியா நிக்கிற.
சரிடா இரு, நான் பேசிக்கிறேன் இரு.
ஒன்னும் சரியில்லைனே, நீ செய்யறது ஒண்ணுமே சரியில்லை.
சரிடா நான் பேசிக்கிறேன்.
என்னடா குரலை ஒசத்தி பேசினா நீ பெரிய ஆளாயிருவியா? ஒழுங்கு மரியாதையாக என் தங்கச்சி செயினை கொடுத்துட்டு போயிட்டே இரு. இனிமேல் என் தங்கச்சி பின்னாடி வந்த அவ்வளோதான், ஓனரம்மா பையன் கூட பார்க்க மாட்டேன். இல்லை கங்கா, ஏழை இப்படிலாம் பேசிட்டே இருக்க? நீ பேசாமல் இல்ல.
ஏன் கங்கா இப்படி தேவையில்லாம கொந்தளிக்கிறீங்க?
போலீஸ்கார், உங்கள் தம்பி பற்றி உங்களுக்கு தெரியாது, அவன் சரியான பொறுக்கி பையன். இல்லை கங்கா,
எனக்கு வர கோவத்துக்கு.
ஏய் அர்ஜுன் அர்ஜுன் ஒரு நிமிஷம் இரு, நான் பேசுறேன். என்ன நீங்க வாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்க என் தம்பி பத்தி? அவன் யாருன்னு தெரியுமா?
பார்த்தாலே தெரியுது சரியான பொறுக்கின்னு.
Hello, mind your words. இனிமே என் தம்பியை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். அவன் ஆர்மி மேன்.
ஆர்மி மேனா?
ஆமா, அது மட்டும் இல்லை, அவன் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் தெய்வமா மதிக்கிறவன். எந்த பொண்ணுங்களையுமே அவன் தப்பா நினைச்சது இல்லை. அவனை பார்த்து இந்த மாதிரிலாம் பேசிட்டீங்க நீங்க. நேற்று உங்க தங்கச்சி பயந்து ஓடி வந்து என் தம்பி மேல விழுந்திருக்காங்க. விழுகும் போது அவங்க செயின் என் தம்பி டிஷர்ட்ல மாட்டிக்கிச்சு. அதை நைட்டு தான் பார்த்துருக்கான். அதை காலையில கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்கான். அதுக்கு போய் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
ஐயோ சாரி சார், தப்பு நடந்து போச்சு.
சரி சார், தப்பு நடந்து போச்சு. நல்லா பேசுறதெல்லாம் பேசிட்டு தப்பு நடந்து போச்சாம். ஒருத்தங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க யார் என்னன்னு கேட்டு பேசுங்க. உங்க இஷ்டத்துக்கு வாய் இருக்குன்னு நீங்க வாட்டு கலந்து விடாதீங்க.
மன்னிச்சுக்கிடுங்க சார். சரி, என் தங்கச்சி செயினை கொடுங்க.
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
சார், எங்கள் அக்காக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். உங்களை மாதிரி இராணுவ வீரர்கள் மேலே எனக்கு பயமும் மரியாதையும் நிறையா இருக்குது. உங்களை மாதிரி ஆளுங்கனால தான் நம்ம நாடு இப்போ நிம்மதியாக இருக்குது. அதுக்கெல்லாம் சேர்த்து ரொம்ப நன்றி.
அதுக்காக என் செயினை என்கிட்ட கொடுக்காம இருந்துடாதீங்க. அது என் அம்மா ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தது. தயவு செய்து அந்த செயினை கொடுத்துருங்க. அதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல சார். உங்களை மாதிரி ஆர்மி மேன்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நீங்கள் நாட்டுக்காக எவ்வளோ உழைக்கிறீங்க, நிஜமாலே அது பெருமையான விஷயம்தான் சார். உங்களுக்கு நாங்கள் தலை வணங்குறோம் சார்.
இப்படிலாம் ஐஸ் பண்ணுற மாதிரி பேசினா உங்கள் செயினை நான் கொடுத்துருவேனா? சான்ஸே இல்லை.
டேய் ஏன்டா?
போடா. அவ என்னென்னலாம் பேசுவாளாம், இப்போ ஆர்மி மேன் தெரிஞ்சதுக்கப்புறம் பம்மிக்கிட்ட பேசுவாளாம். நான் கொடுத்துடணுமா?
டேய் நீ கொடுக்காட்டி போட. அந்த செயினை உன்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஆர்மி மேன்னா நான் பயந்து நடுங்கிருவேன் பார்த்தியா? இந்த கங்கா எவனையும் பார்த்து பயப்பட மாட்டான். இல்லை கங்கா, உன்னால என் செயின் அவர் தர மாட்டேன்னு சொல்கிறாரு பாரு.
முடிஞ்சா என்கிட்ட இருந்து அந்த செயினை வாங்கிக்கோ.
பாப்போமா?
பார்த்துருவோம். உங்கள் பேர் என்ன?
கௌரி.
உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் கிடையாது. கோவம் ஃபுல்லாக உங்கள் அக்கா மேலே தான். அதனால செயின் உங்களுக்கு கிடையாது. சாரி.
டேய் அர்ஜுன்.
போகட்டும் விடுங்க சார்.
ஏங்க இவ்வளோ தூரம் சொல்லியும் இன்னமும் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த கங்கா கிட்டே பெட் கட்டிட்டு போறாரு உங்க தம்பி. இந்த கங்கா யாருன்னு காட்ட வேண்டாம்.
ம். ஆனா உங்க தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கங்கா. I like you.
ரொம்ப thanks sir. சரி நான் வாரேன் சார். வாழ கௌரி, போகலாம். சார் எப்படியாவது உங்கள் தம்பிக்கிட்ட இருந்து என் செயினை வாங்கி தாங்க சார்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வாங்கி தந்துடுறேன்.
ரொம்ப thanks sir.
ம் பரவாயில்ல.
நான் வரேன் சார்.
ம்.
இங்க எம்பிட்டு ஜில்லுன்னு காத்து வருது. இங்கிட்ட படுத்து தூங்குனா எப்படி தூக்கம் வரும்? அப்புறம் என்ன தான் முழிச்சிட்டு இருக்க? தூங்கு. நான் இந்த கிழவி வீடெல்லாம் தேடிட்டு இருக்கேன், இங்கே வந்து தூங்குறத பாரு. மா, அம்மா, அட யாருத்தா நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிறாளுக. அம்மா, அட எடுபட்ட நாயே, எவ்வளோ அது? ஏத்தா வடிவு, நீ தானடி என் காதுல வந்து கத்துனது? ஆமாம்மா நான் தான். ஏன் தா ஏன் ஒரு பெத்த தாயி ஓரமா உட்காந்து தூங்கிட்டு இருக்கா, அது பொருட்களையா உனக்கு? என் யாரும் தூங்கிட்டு தானே இருக்க. இந்த வயசான காலத்துல பிறகு என்ன செய்ய சொல்ற? தூங்குமா தூங்கு, நான் உன்னை வேணாம்னு சொல்லல. பிறகு எதுக்கு டீ காது கிட்ட வந்து நோமா நோமான்னு கத்துன? தேமுரு பிடிச்சவளே, நீ உன் மகங்க கூட சேர்ந்துக்கிட்டு அம்மாவை லந்து பண்ணி பாக்குறியா? சரிம்மா கோச்சுக்காத. உன் பேர் அர்ஜுனை பாத்தியா? அவனாட்டி பின்னாடி முத்தத்துல நின்றுட்டு இருந்தியா. சரிம்மா சரி, நான் போய் பார்த்துக்கிறேன், நீ தூங்கு. சரி சரி, எழுப்பி விட்டுட்ட. இந்த ஆத்தாளுக்கு சூடா காப்பி கொண்டு வா போ.
காப்பி வேணுமாம்ல காப்பி? இப்பதான் பெரிய சைஸ் டம்ளர்ல குடிச்சிட்டு வந்தா, அதுக்குள்ள இன்னொரு காப்பி. என் மகங்க உன்னை நக்கல் கேலி பண்றது தப்பே இல்லம்மா. சரிடி, கோவப்படாத. அம்மாக்கு ஒன்றும் வேண்டாம், ஒரு கிளாஸ் தண்ணியாவது குடிச்சிட்டு போடி. அதுவும் கொடுக்க மாட்டியா? சரிதா, அம்மாக்கு ஒன்றும் வேண்டாம். உன் மகன் பின்னாடி முத்தத்துல தான் இருக்கான், போய் பாரு. அட போத்தா, நான் படுத்து தூங்கணுமா இல்லையா? இங்கேயே நின்றுட்டு இருக்க. ம், இது சரிப்பட்டு வராது. இந்த வீட்டில் நம்மளுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லை. வீட்டுக்கு மூத்த மனுஷியாச்சே, கொஞ்சமாவது மதிக்கிறாங்களா? சே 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 சே, இந்த வீட்டில் காலை நீட்டி கொஞ்ச நேரம் படுக்க முடியுதா? அடே ராக்காயி, இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
பேசாம காஷ்மீரே போயிடலாமா? இங்க இருக்க இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க போனோம்னா கொஞ்சம் எல்லாத்தையும் மறக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்புறம் அண்ணன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்கு அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு வந்துக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு 2 டேஸ் தானே இருக்கு. அதுக்கு முன்னாடியே நம்ம காஷ்மீர் கிளம்பிட வேண்டியதுதான். ஒரே வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு என்னால் முடியல. பார்க்காம இருந்தாலாவது மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, நாளைக்கே காஷ்மீர் கிளம்பிடுவோம்.
சித்தா, அர்ஜுன் சித்தா.
டே கியூட்டி, என்ன அஞ்சுமா?
என்ன சித்தா, நீங்க மட்டும் எப்பயும் தனியா தனியா நின்னுட்டு இருக்கீங்க? என்னாச்சு சித்தா?
ஒன்றும் இல்லடா செல்லம். நீங்க சாப்பிடலையா?
நீங்க சாப்பிட வரலையா? ஆச்சி உங்களை காண காண தேடிட்டு இருக்காங்க, சாப்பிட வர சொல்றாங்க.
சித்தப்பாவுக்கு இப்போ பசி இல்லை, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீங்க என் செல்லக்குட்டி தானே, நீங்க சாப்பிடுங்க.
ஏன் அஞ்சு குட்டிமா இங்கே வந்து நிற்கிறீங்களா நீங்க? பாருங்க அர்ஜுன் மாமா, அவளை சாப்பாடு விட்டுட்டு இருக்கேன், என்னை அங்க எங்க சுத்த விட்டுட்டு இருக்கா. போ மகா, நான் வரமாட்டேன். அஞ்சுமா, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு, அதையும் சாப்பிட்டுட்டேன்னா நீ நல்லா விளையாடலாம். மகா உன்னைய டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். சொல்லுங்க அர்ஜுன் மாமா. அர்ஜுன் மாமா, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ சொல்லு மகா.
என்னாச்சு மாமா?
ஆ ஒன்றும் இல்லையே.
ஆமாம், உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும். ஏன் வீட்டில் சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க? ஊரில் இருக்கும்போது உன் சமையலை ரொம்ப மிஸ் பண்ணேன், நான் அங்கே வந்து நிறைய சாப்பிடணும், சமைச்சு போடுன்னு சொன்னீங்க. சமைச்சு வச்சுருக்கேன், ஆனால் நீங்கள் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. 2 நாளாக நீங்கள் வெளியில தான் சாப்பிட்றீங்க. என்னாச்சு மாமா? என் சமையல் உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏ சச்சா, அப்படிலாம் இல்லை.
என்னைய பார்த்து சொல்லுங்க மாமா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் சமையல் நல்லா தான் இருக்கு. நான் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுது, அதான் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன்.
இப்போ என்னாச்சு மாமா? வீட்டில் தானே இருக்கீங்க, இப்போ சாப்பிடலாம்ல?
ம், நான் சாப்பிட்றேன், நீ அவளுக்கு ஊட்டு.
என்னாச்சு அர்ஜுன் மாமாக்கு? முதல்லலாம் கலகலன்னு பேசுவார். ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு கூட நல்லா பேசினாரே. மகா மகா மகான்னு எப்படி நல்லா பேசுவார், இப்போ என் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை ஒர்க் ப்ரெஷராக இருக்கும் போல. ரஞ்சுக்குட்டி, மிச்சத்தை சாப்பிடு, மகாக்கு நிறைய வேலை இருக்கு. ஓ மகா, எனக்கு போதும் போதும் நான் சொல்கிறேன். புடி எங்கள் அஞ்சு குட்டி எப்படி.
அஞ்சுக்கிட்டே பிடிக்க போறேன். அடி ஓடவா செய்யற, நான் வந்துட்டேன். அத்தா அடி, எல்லாரையும் ஒண்ணா வச்சு பார்க்கும்போது மனசுக்கு நிறைவா இருக்குதா வடிவு. ஆமாமா, 4 பயல்களையும் ஒண்ணா பார்த்து எம்பிட்டு நாளாச்சு.
என்னம்மா கை நிறைய சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் உங்களுக்கு தாயா.
இன்னும் நாங்க என்ன சின்ன குழந்தைங்களாமா? எங்க கையில கொடுத்துருங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
மகிங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் ஒரு தாய்க்கு அவங்க குழந்தை தான்.
சரி சரி வடிவு, பேச்சு நிறுத்திட்டு சாப்பாடு கொடு. எல்லா பயல்களும் பசியோட உட்காந்துட்டாங்களா இல்லையா?
ம் சரிங்க.
என்னம்மா நிலாச்சோரா?
ஆமாயா. சரி அம்மா எல்லாருக்கும் ஊட்ட போறேன். எவனும் போதும்னு சொல்லக்கூடாது. அம்மா கொடுக்க கொடுக்க வாய் வாங்கிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா?
அம்மாடியோ, நீங்க கொடுக்கறத சாப்பிடணும்னா எங்களுக்கு தனி வயிறு வேணுமா?
பேசாம கடை, அம்மா கொடுக்கறத வாங்கு. மொத வாய் என் சத்யா குட்டிக்கு ஆ தரையா. அடுத்த வாய் என்ற புருஷனுக்கு. என்னங்க ஆ தரங்க.
என்ன டீ, நானே சின்ன குழந்தையா? போய் பிள்ளைங்களுக்கு கொடு.
அட வாங்குங்க.
என்னம்மா ரொமான்ஸா?
மாமா அத்தை தான் இவ்வளோ ஆசையாக கொடுக்குறாங்களே, வாங்கிக்கோங்க மாமா.
சரி சரி கொடு. ரொம்ப நல்லா இருக்கட்டும் இன்னைக்கு சமையல்.
எல்லாம் நம்ம மகா கைப்பக்கமே. அவ சமையல் அடிச்சுக்க ஊர்ல ஆளே இல்லையே. கெட்டிக்காரியாச்சே சமையல்ல. என் மூத்த மகன் மட்டும் ஊன்னு சொல்லிட்டா மகாக்கும் சண்முகத்துக்கும் கல்யாண சாப்பாடு போட்டுற மாட்டேன். என்னையா சண்முகம்?
ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் மாமா சொல்லுவாங்க அத்தை, எங்கே போயிட போறாக? என் மாமன் சொல்லலைன்னா நான் சொல்ல வச்சிட மாட்டேன்.
வேணாமாக, நீ தேவையில்லாம ஒரு எண்ணத்தை வளர்த்துட்டு இருக்க. இந்த சண்முக மாமனெல்லாம் உன்னால அவ்வளவு சீக்கிரத்துல ஒத்துக்க வைக்க முடியாது.
அதையும் தான் பார்த்துருவோமே, இந்த சண்முக மாமாவா இந்த மகாவான்னு.
சரி சரி, அடுத்த வாய் கொடுங்க மகாக்கு. வயிறு பசிக்குதா இல்லையா? எல்லாருக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு தான் திருப்பி என்கிட்ட வருவீங்க. சீக்கிரம் போங்கம்மா, வயிறு பசிக்குது.
சரியா மகாமா, ஆ வாங்க.
அத்தை எவ்வளோ பெரிய வாய்த்த.
அட வாங்கத்தா, வயசுக்குள்ள வல்லு வதக்குன்னு சாப்பிட வேணாமா? ஆமால மகா, வாங்க.
ம்.
ஆ ஏ ராசாத்தி. இல்லையா சண்முகம், ஆ வாங்கயா.
ம் ஆ.
அடுத்த வாய் என் கடைக்குட்டி அர்ஜுன் குட்டிக்கு.
அம்மா எல்லாருக்கும் குட்டி குட்டி வாயா கொடுத்துட்டு எனக்கு மட்டும் ஏம்மா இவ்வளோ பெரிய வாயா கொடுக்குறீங்க?
என்னையா வல்லு வதக்கு சாப்பிடு. நீ தான் வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறவன், அங்கே என்ன சாப்பாடு கிடைக்குதோ? இங்கே சாப்பிட்றது தான் உனக்கு. இங்கே இருக்கும் போதே நல்லா சாப்பிட்டுட்டு போயா. நாளைக்கு நல்ல எலும்புல அம்மா உனக்கு குழம்பு வச்சு தரேன். நல்லா வலு வதக்கு சாப்பிட்டியா? அப்பத்தே உன்னால பார்டர்ல போய் சண்டை போட முடியா? ஆமையா ஆமையா, வாங்கயா.
ம் சரி. ஆ
இன்னொரு வா வாங்கிக்கோ.
அம்மா ஏற்கனவே கொடுத்த வாய வாயில் இருக்கு, போங்க அம்மா.
ஏமோ இது அநியாயமா தெரியல. இங்க ஒருத்தன் பசியில உட்காந்துட்டு இருக்கியா? சீக்கிரம் வாங்க, இப்பதானே அவனுக்கு கொடுத்தீங்க. அடுத்து இன்பா கொடுத்துட்டு என்கிட்ட வாங்க.
சரியா சத்யா, இந்த வரையா. ஆ.
இந்தா இன்பா, ஆ வாங்கிக்கோ.
ம் சரிம்மா. ஆ.
என்ன கேள்வி பல்பா?
என்னடா எனக்கு ஒரு வாய் கொடுக்காம வந்துட்ட? போத்தா, நான் கோச்சிட்டு போறேன்.
ஏய் கிழவி நில்லு.
அம்மா நில்லுங்கம்மா, தரேம்மா. போங்கடா, உங்க சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம். நான் போய் கீழே போய் சட்டி சோறு சாப்பிட போறேன்.
அதானே பார்த்தேன், கீழே போய் சட்டி சோறு திங்க இப்போதான். நான் கூட கோவத்துல சோறு வேணாம்னு சொல்லிட்டு மல்லாக்கப்படுத்து தூங்குன்னு பார்த்தேன். இந்த கிழவி எப்பயும் அடங்காது என்னன்னு. ஆமாடா அர்ஜுனு, நீ இல்லாத நேரம் என்னென்ன அலப்பறைய காட்டும் தெரியுமா?
ஏய் என்னனாலும் அம்மாச்சிடா, ரொம்ப வாயாடாதீங்க, பாவம் நம்ம அம்மாச்சி.
ஏமோ அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அடுத்த வாய் கொடுங்கம்மா.
அடுத்த வாய் என் அஞ்சு குட்டிக்கு தான். ஆச்சி இப்பதான் எனக்கு.